போங்க. மணலூர் மீனா நர்மதா ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் என்ன பண்றது? நல்லா அன்னதானம் பண்றது.
ஏ, உனக்காக தான் கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது?
சோழம்பேட்டை சுமதி மணிப்பரிசு வாங்கி விட்டாங்க. சுண்ணாம்புல இருக்குல்ல, அப்புறம் செய்ய போகலாம். பிள்ளைகள்லாம் தம்பி ஐடிஐ படிக்கிற பிள்ளைகள்லாம் எங்க இருக்கீங்க? அப்படி நேரம் வாங்க, அன்னதானம் கொடுத்து போங்க. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்து. உங்க அம்மா மானதி அழுகுது. உங்க அம்மா மானதி ஒரே அழுகாட்சி அழுகாட்சியா இருக்கு. ஆமா, என் பொண்ணை காண அக்கா இந்த மைக்கு பேசுற இடத்துல வந்துரு.
நான் போட்டாங்கண்ணா அப்படியே.
எல்லாம் டாக்டரை பார்க்க போவோம், போனோம், எல்லாம் வைத்தியரை பார்க்க போனோம். இதெல்லாம் இந்த எங்க போகணும்னா முத்துமாரியாத்தா கோயிலுக்கு வந்தா எல்லாம் எல்லாரும் சரி சரி வரும் தெரியும். அவ்வளோதான் கூட்டம். அதனால வந்த சாமியை கும்பிட்டா உங்களுடைய மனு கோரிக்கையை ஆத்தாட்ட ஒப்படைச்சிட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போனோம். முத்துமாரி ஆத்தாளுடைய 37ஆம் ஆண்டு பால்குட திருவிழாவில் தானத்தில சிறந்த தானம் அன்னதான நிகழ்வை சாப்பிட்டு போனோம். போ. சேதனபாலபுரம் கூப்பிடலாம். சிந்தியா கூப்பிடா, கூப்பிட கூப்பிட வா வா, சின்ன வா வா வாங்க. தம்பி சிந்தியா வந்தா சாமி கும்பிட்டா போயிட்டு போயிட்டு இருக்கான். நேற்று வரைக்கும் இந்த சேவை நேற்று வரைக்கும் தலையில உள்ள மூளை நேற்று வரைக்கும் நல்ல வெளியே இன்னைக்கு வெளியே இருக்கா கொஞ்சம் கூட்டமா மாரியாத்தாளுக்கு பவர். அதனால எடுத்துட்டு போறதுனால அவன் ஜோலி முடிஞ்சு போடும். அது ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி. மாவட்டம் சேண்டரு மயிலாடுதுறை மாவட்டம் சேண்டிருப்பு முத்துமாரி ஆத்தாளுடைய அம்பாளுடைய 37ஆம் ஆண்டு பால்.